ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இப்போ நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது வருகின்ற 2025ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு திருக்கணித பிரகாரமும், மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வாக்கிய பந்தாக்க பிரகாரமும் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசிக்கு வர ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக தருணம் அந்த குரு பெயர்ச்சி. அப்போ ஏற்பட்ட இந்த குரு பெயர்ச்சி இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக பார்த்தோம்னா, குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்த்து மகிழ்வுடன் அருள்வாய், பிருகஸ்பதி யான குரு பரமநேசா கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். இது குருவனுடைய சுலோகம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு பார்த்தோம்னா கஹாரஸ்யாம் நகாரத்வாத், அதாவது காங்கிற வார்த்தை இருளை போக்குபவன் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய இருள், அறியாமைங்கிற இருள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இருட்டு அப்படிங்கிறது, தெளிவில்லாத வெளிச்சமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றோம்ல, அதெல்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமானவர் இந்த குரு பகவான். குருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இருளை போக்கக்கூடியவர் அப்படிங்கிற அர்த்தம். ஒரு ஜாதகத்திற்கு 9 கிரகங்களில் மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம் குரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்வார். குரு பகவானுடைய பார்வை இருந்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னால் ஒரு கெட்ட கிரகத்தினால் ஏற்படுகிற தோஷங்கள் இருந்தால் அந்த கெட்ட கிரகத்தினுடன் இந்த குரு பகவான் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த கெட்ட தோஷங்கிறதை விலகிடும். செவ்வாய் தோஷங்கிறாங்க. 2, 4, 8, 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். அந்த இடத்துல குரு பகவானோட செவ்வாய் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் விலக்கு. ரெண்டாவது குருவினுடைய பார்வை, குரு பார்க்கக்கூடிய பார்வை 2ஆம் பார்வை, 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 11ஆம் பார்வை. இந்த பார்வை அந்த ராசியின் மீது படும் பொழுது அந்த இடத்துல என்னென்ன தீங்குகள் விளைவிக்கக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அதை குரு பார்க்கும் பொழுது அந்த தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். குரு அப்படிங்கிறவர் தான் நமக்கு வாழ்க்கையில படிப்பை கொடுக்கக்கூடியவர், உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வாழ்க்கையில சந்தோஷமா வாழக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய ஒரே நல்ல கிரகம் இந்த 9 கிரகத்தில் குரு பகவான் மட்டும்தான். அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாவார், வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறார். 12 ராசிக்கும் நன்மைகளை தருகிறதா அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இந்த குரு பயிற்சி பலன்களையும் முழுதாக பார்த்து நல்ல பலன்கள் இருக்கிறவங்களும் சரி, பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய பலன்களை கொண்டவர்களும் சரி, தாராளமாக ஒருவரை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்த்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு நமக்கு என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நாம் நம்ம தொலைக்காட்சியில் பார்க்க இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது குரு பகவான். வருஷத்துக்கு ஒருக்கா எல்லா பெயர்ச்சியும் நடக்கும். சனி பகவான் 2.5 வருஷம் இருப்பார், ராகு கேது 1.5 வருஷம். குரு பகவான் மட்டும் ஒரு வருடம் ஒரு ராசியில் இருந்து பயிற்சி ஆவார். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் நாள் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்படி மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது குரு பயிற்சியும் பெயருக்கு. அந்த குரு பயிற்சி ஆகும் பொழுது கும்பராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறது தான் பொதுவாக பாரு. இந்த குரு பயிற்சி பலன்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்கு? இது வந்து கோச்சார பலன் சொல்லி எல்லாம் தெரிஞ்சுக்கணும். கோன்னா கிராண்டு, சாரம்னா பயிற்சி. பொதுவான பலன்கள் எல்லா கும்பராசியில் இருக்கிறவங்க அத்தனை பேர் இருக்கும். அது போக அவரவங்களுடைய சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அதுதான் 100க்கு 100% நமக்கு மட்டும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்ல முடியும். இது வந்து காம்பவுண்டு மாதிரி தான். இதில் பார்க்கும் பொழுது கும்பராசிக்கு கடந்த ஆண்டு முழுவதுமே சனி சரியில்லை, ஜென்மச்சனி, குரு நாளில் இடமாற்றம், அர்த்தாஷ்டம குரு இப்படியெல்லாம் இருந்து பலவிதமான துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து வந்த குரு பகவான் இந்த ஆண்டு பெயர்ச்சியாகி தங்களுக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறதுக்கு சிறப்பான இடத்திற்கு வர கவலைப்பட வேண்டாம். நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் கும்பராசி, எதுவுமே சரியில்லை, சரியில்லை, ராகு கேது சரியில்லை, குரு சரியில்லை, எவ்வளோதான் துன்பம் அப்படிங்கிறதே இல்லாத வேதனைகள் இருந்த தங்களுக்கு இந்த மே மாசத்தில் இந்த குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு வரும்பொழுது பலவிதமான நன்மைகளை வாரி வழங்க காத்து கொண்டிருக்கிறார். அப்போது 5ஆம் இடத்துக்கு வந்தாருன்னா என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்கிறோம். இது நான் சொல்லக்கூடிய பலாபலங்கள் அல்ல. 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் பாடல்களையும் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஓலைச்சுவடிகளில் இந்த பயிற்சிகள்லாம் எல்லா பயிற்சியும் என்னென்ன இடத்துல என்னென்ன கிரகம் இருந்தால் என்னென்ன நன்மை தீமைகள் உண்டாங்கிறத தான் பாடலாக பாடி விளக்க முறையாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கு. அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது 5ஆம் இடத்திற்கு ஒருவரும் பொழுது பூபதியும் 5இல் ஏற பிரபுக்கள் சேவை கீர்த்தி புனிதன் அப்படின்னு போட்டிருக்கார். பூபதினா குரு பகவான் 5ஆம் இடத்துல வரும் பொழுது பிரபுக்கள் ராஜாவே மீது நமக்கு சேவையை செய்வாங்களாம், அரசாங்கமே நமக்கு காத்து கிடக்குமா நம்மளுடைய பதிலுக்கு. அந்த மாதிரி பெரிய பெரிய பதவிகள், பெரிய போஸ்ட், ராஜாவுக்கு சமமான ஒரு வாழ்க்கை. கீர்த்தின்னா புகழ், பாராட்டு, செல்வம் இதெல்லாம் சேர்ந்தது தான் கீர்த்தி. புனிதன், எல்லாத்துலேயுமே நன்மை பெறக்கூடியவன் அப்படின்னு போட்டிருக்காரு. சகல விதமான நன்மைகளையும் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பாடலுடைய வரி. என்ன போட்டிருக்காரு? எடுத்துணி விளக்க உரையில புத்திரலாகும், வம்சவிருத்தி, நமக்கு வாரிசுகள் உண்டாகும். ரொம்ப நாளாக குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகள் இல்லாமல் பிரச்சனை, வாரிசுகளால் தொல்லை, இந்த மாதிரியான அனுபவம் சேர்ந்தவங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். சீக்கிரமே வம்சவிருத்தி, குழந்தை பாக்கியம் உண்டாகும், தள்ளிப்போன குழந்தை பாக்கியம். திருமண பிராப்தி, சீக்கிரமே விவாகம், இந்த வருஷமே கல்யாணம், திருமண பிராப்தி உண்டாகும். அதே மாதிரியே வம்சத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள், புத்திர சம்பந்தமான தோஷங்கள் விலகு. பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது நன்மை கொடுக்கும். இருக்கக்கூடிய வில்லங்கம் விவகாரங்களில் வெற்றி பெறலாம். தாயார் தகப்பனாருக்கு இருந்து வந்த உடல்நலக் கோளாறு விலகும். நல்லவர்கள் சேர்க்கை உண்டாகும். அதாவது நல்ல மனிதர்கள் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதே கஷ்டம் இந்த உலகத்தில். அப்படி நல்ல மனிதர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். பூமி வாங்கலாம், விவசாயம் செழிக்கும். பூமி வாங்கலாம், விவசாயம் பண்ணலாம். விவசாயத்தில் பெரிய அளவில் இருக்கலாம். பூமி, மனை, வீடு லாபம், விவசாய நிலங்கள் லாபம், புதிய வீடு வாங்கலாம். ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, உணவு ரீதியான தொழில், சுகாதாரம், இதில் என்ன சாதிக்கலாம். மருத்துவ தொழில், மின்சார தொழில், வணிக வரி, பத்திரப்பதிவு, கூட்டுத் தொழில், இதில் என்ன பணியாற்றுபவர்களுக்கு மிகச் சிறப்பு. திருமண யோகம் ஏற்படும் போட்டிருக்கார். தங்கம், வெள்ளி, உலோகம், தனம், தானியம் இதெல்லாம் ஏற்படும். உலோகத் தொழில் பண்ணுறவங்களுக்கு பெருமை. தங்க சம்பந்தமான வேலை செய்கிறவங்க, வெள்ளி சம்பந்தமான வேலை, நவரத்னம், பிளாட்டினம், இந்த மாதிரி உலோக சம்பந்தமான தொழில்கள், வஸ்திர தொழில், ஆடை ஆபரணங்கள், டெக்ஸ்டைல், இந்த மாதிரி தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு ஏற்படும் அப்படின்னு போட்டிருக்கார். எளிதில் எதிரியை வெல்லக்கூடிய அமைப்பு. இவன் தான் எதிரின்னு கண்டுபிடிச்சி அவன் எல்லாமே பட்டியல் நமக்கு அவன் எதிரியாக இல்லாமல் நம்மளை விட்டு அவனை விலக வைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. எளிதில் எதிரியை வெல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற போட்டிருக்கார். குரு பகவான் பலமாக உள்ள காலம் இது. எது செஞ்சாலும் இறங்கி செய்யலான்னு போடுறாங்க. ரொம்ப நாளாக யோசிச்சு யோசிச்சுன்னு பண்ணலாமா வேண்டாமா, நல்லது நடக்குமா நடக்காதா, இறங்கித்தான் துணிச்சலோடு செய்வோம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ண வேண்டிய ஒரு காலம். எதில் கை வச்சாலும் பொன்னான நேரம் அப்படி வச்சுக்கலாம். மிகச்சிறப்பு. வீட்டில் சுப நிகழ்ச்சியை நடத்தி பார்ப்பீர்கள் அப்படின்னு போடுறார். யாருக்காவது கூட பிறந்தவர்கள், தாயார் தகப்பனாருக்கு சுப நிகழ்ச்சிகள், 60ஆம் கல்யாணம், கல்யாணம், இந்த மாதிரி எத்தனையோ நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் ரொம்ப நாளாக தடைப்பட்டு நின்று போயிடுது.
இந்த தடைபட்டு வந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் இப்போ சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். வீட்டிற்கு தேவையான பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், என்னென்ன பொருள்கள் வேணுமோ அனைத்தும் வாங்கி மகிழலாம். குறிப்பாக எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு அப்படின்னு போட்டு. வேலை மாற்றத்தால் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். சில பேர் இருக்கிற வேலையை விட்டுட்டு புதிதாக ஒரு வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு பலவிதமான நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். நோய் பனி போல் விலைக்கு போகும். இருந்து வந்த நோய், உடம்புல இருந்து வந்த நோய் எப்படி ஐஸ் கட்டி எடுத்து வெளியில் வச்சுட்டா கரைஞ்சி தண்ணியாக அந்த நிமிஷத்தில் போயிடுது. அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் அப்படிங்கிறது பனி போல் விலகு. மருத்துவ செலவு படிப்படியாக குறையும். இவ்வளோ நாளாக சம்பாதிக்கிறது பாதி மருத்துவ செலவுக்கே, மருந்து மாத்திரைக்கே, வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு உடல்நலம் பாதிக்கும், இதுக்கே சரியாக போச்சு, சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே போயிடுதுன்னு நிறைய பேர் புலம்புவாங்க வீடு ஜாதகம் பார்க்குறப்பெல்லாம். அப்போது அந்த மாதிரி மருத்துவ செலவுகள் ஏதாவது இருந்தாலும் பனி போல் விலகக்கூடிய நேரம். உடல் ஆரோக்கியமும் ஏற்படும், கவலைப்பட வேண்டியது. கௌரவம் உயரும். நமக்கு ஒன்று தனி கௌரவம், பெயர் புகழும் உண்டாகும். அதிக மரியாதைகள் ஏற்படும். ஒதுக்கி வச்சவங்களாம் நம்மளை கூப்பிட்டு மரியாதை கொடுப்பாங்க. தனித்திறமை, நமக்கு தனித்திறமை, அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலம் இது. உங்கள் திறமை பார்த்தா வெளியில் வரும். போய் இவ்வளோ விஷயம் இருக்கா, ஒன்றும் தெரியாதுன்னு வச்சுருந்தமே அப்படிங்கிறதெல்லாம் மறைக்கப்பட்டு நம்மளுடைய திறமை வெளிப்படும். கௌரவம் உயரும். சகல துறைகளிலும் முன்னேறலாம். எல்லா துறையிலையும் முன்னேறலாம். மிக மிகச் சிறப்பான ஒரு பொன்னான ஒரு பொற்காலம் கும்பராசி. கவலைப்பட வேண்டாம். குரு பயிற்சி அருமையாக இருக்குது. நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது guru peyarchi palan. நீங்கள் நிறையா பார்க்குறீங்க நம்ம சேனலில். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதர ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் எல்லாமே நமது நேயர்கள் முழுமையாக, தெளிவாக, உண்மையாக இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் ஆதாரங்களோடு இந்த பதிவை நாங்கள் வெளியிடறோம். இந்த பலாபலங்களில் சில பேருக்கு நல்லதும் இருக்கலாம், சில பேருக்கு பரிகாரம் பண்ணிக்கிற அளவு தீமையான பலன்களும் இருக்கலாம். அதை கண்டு வருத்தப்பட வேண்டாம். என்ன பண்ணுறது? நன்மையும் நம்ம முழுமையான உதவுமா, இல்லை தீமையும் நமக்கு இல்லாமல் போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது என்னுடைய பெயர் சரவணமாணிக்க சிவாச்சாரியர் என்னோட பேர். நான் வந்து காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் வேத சிவ ஆகம குருகுலம், எங்களுடைய வேதம், ஆகமம், ஆலய வழிபாடுகள், பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறது, கும்பாபிஷேகங்கள், யாகங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணுறது, நிற்கப்படி கோவில்கள் எப்படி பூஜை பண்ணுறது, இப்படியெல்லாம் குருகுலமாக அமைத்து பலவிதமான குழந்தைகளுக்கு 5-6 ஆண்டு கல்வி திட்டமாக இதை போதித்து கொண்டு, இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முன்னோர்களும் கிட்டத்தட்ட ஒரு 56வது தலைமுறையில் நான் இருக்கேன். 55 ஆண்டுகளாக இந்த ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சிகளும் ஜோதிட புஸ்தகங்களும் பஞ்சாங்கங்களும் வெளியிட்டு ஜோதிட பலாபலங்களை அனைவருக்கும் கூறிக்கொண்டு இதை ஒரு கடமையாகவும் ஒரு சிறந்த பணியாகவும் செய்து கொண்டு வர்றார்கள், வைத்து கொண்டு இருக்காங்க. அந்த வகையில் என்னுடைய பாரம்பரியத்தில் இன்றைக்கி நான் இந்த பணியை செஞ்சுன்னு வரேன். இந்த ஜோதிடமும் பல பேர் என்கிட்ட படிச்சுன்னு இருக்காங்க. இந்த குருகுலத்தில் ஒரு 5-6 ஆண்டுகள் கல்வி திட்டமாக பயிற்றுவிக்கப்படுகிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கருவாயில் இதில் அதிகமாக ஈடுபாட்டோடு மூழ்கி இருக்கிறதுனால ஜாதகம் அப்படின்னா என்ன, ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இதன் பிரகாரம் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நான் கண்கூடவே பார்த்தாலும் தெரிஞ்சுருவேன். அதனால் சொல்கிறேன். அதனால் நமது நேயர்கள், எத்தனையோ தொலைக்காட்சியில் பேசினாலும் நமது நேயர்களும் இந்த பதிவில் நான் சொன்ன பலாபலன்கள்ங்கிறது 100க்கு 100% புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு எடுத்து உரைத்திருக்கிறேன். இது போக சொந்த ஜாதகத்தில் பலன்கள் மாறுபடும், வேறுபடும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி பெயர்ச்சிகள் தருவாயில் இந்த நேரத்தில் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் நல்ல ஜோதிடரம் கொடுத்து தவறாமல் வரக்கூடிய இந்த பயிற்சிகள் இந்த 2.5 வருஷத்துக்கு எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுன்னு அதில் வரக்கூடிய பலன்கள் தான் 100க்கு 100% நமக்கு நன்மையை தரும். எனவே நமது நேயர்கள் இந்த 4 பயிற்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அதுபோக தசாபுத்தி பலன்கள், சொந்த ஜாதக பலன்கள் நிறைய அதெல்லாம் பார்த்து முழுமையான ஜோதிட விவரங்களை பெற வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவசியம் இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்ணான 9865098370 9865099370 அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்குண்டான ஆன்மீக சந்தேகங்களையும் ஜோதிட சந்தேகங்களையும் ஜாதகம், திருமண பொருத்தம், எண்கணிதம், வாஸ்து இது போன்ற இறை சம்பந்தமான என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.